ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிர சனி. இந்த சனி வரம் தருவது என்பது வந்து முக்கியமான விஷயம். அதாவது எப்பயுமே சனி பகவான் வந்து அட்டாக் பண்ணி தான் மக்களுக்கு தெரியும். யோகம் தருவது வந்து யாருக்கும் தெரியாது. எப்பயுமே நல்லதுக்கு வந்து பேர் கிடைக்காது, கெட்டதுக்கு தான் பேர் கிடைக்கும். இவர் எவ்வளவு கெட்டவரோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லவராகவும் இருக்கக்கூடியவர். ஐம்பது பர்சன்ட் கெட்டவர் என்று சொன்னால் இருநூறு பர்சன்ட் நல்லவராகவும் இருக்கக்கூடிய அற்புத ஆற்றல் உடையவர் தான் இந்த சனி. இவர் வந்து ஒவ்வொரு சில கட்டங்களில் அனைத்து ராசிகளுக்குமே நன்மையான யோகங்களையே கொடுக்க கடமைப்பட்டவராக இருப்பார். அந்த ஒரு வகையில் தான் இப்போ வந்து வரம் தரக்கூடியவராக வக்கரமாகி இருக்கின்றார். அதற்கு முக்கிய காரணம் குரு பகவான் தான் காரணம். இப்போ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பதினொன்றாம் இடத்துல இருந்து வந்தது. எத்தனை பேருக்கு பதினொன்றாம் இடத்து யோகச்சனி அற்புதங்களை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு தான் இன்னமும் கையை விரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மூணு ஆறு பதினொன்றில் சனி வந்து யோகங்கள் கிடைக்கலை அப்படின்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் தசை நடந்து கொண்டு இருக்கிறதா, அந்த தசையின் வலிமை என்ன, இதை நீங்கள் தெரிந்து கொண்டுதான் இதை பார்க்கணும். அந்த அட்டமாதிபன் தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மூணு ஆறு பதினொன்றுல சனி வந்தும் அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதை கடலில் பெய்த மழையாக போயிடும். மழை கேட்டு ஒருத்தன் தவம் இருந்தான். தவத்தை மெச்சி ஈசன் வந்தார். பக்தனே உனக்கு என்ன வேணும், என்னைய நோக்கி தவம் இருந்தியே என்ன வேணும் கேளு தாரேன்னார். பக்தன், சாமி மழை இல்லாமல் தவிக்கிறோம், மழையை நிறைய கொடு சாமி அப்படின்னு கேட்டான். தந்தோம் மழையை அப்படின்ட்டு அவர் மறைஞ்சிட்டார். அவன் தவம் இருந்து கேட்டது கடற்கரையில் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தான். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, கடல்ல பெய்யுது. மறுபடியும் அவன் தவம் இருந்தான். மறுபடியும் ஈசன் வந்தார். என்னப்பா வேணும், மாற்றி மாற்றி நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கே, தொந்தரவு சரி என்னப்பான்னு. சாமி மழை வேணும்னு கேட்டேன், மழையை கொடுத்தீங்க, ஆனால் அது கடலில் பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நாட்டுக்குள்ளே பெஞ்சாத்தானே நல்லது அப்படின்னு கேட்டான். இது நீ முதல்லையே கேட்கலையப்பா, கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு வரம் தான், அந்த வரத்தை கொடுத்தாச்சு.
அப்படின்னு டொமுக்குன்னு மற மறுபடியும் மறைஞ்சு விட்டார். அவனுக்கு என்ன செய்யறதுன்னு புரியலை. கேட்பதை விவரமாக கேட்க வேண்டும், அதுதான் முக்கியம். மழை வேணும் பொத்தாம் பொதுவாக கேட்கக்கூடாது. எனக்கு இன்னது வேணும் அப்படின்னு கேட்டு தவம் இருக்கணும். தவத்தின் நோக்கம் என்னங்கிறதையும் புரிந்து தவம் இருக்க வேண்டும். அதுபோல அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு அந்த சனி பதினொன்றாம் இடத்துல வந்து இருந்த போதிலும் இன்னொரு தகவலையும் சொல்லியிருந்தேன். சில பேருக்கு சனி தசை தனது புத்தி ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் சில பேருக்கு ராகு தசையோ சுக்கிர தசையோ குரு தசையோ புதன் தசையோ தனது புத்தி அப்பத்தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். சனியும் பதினொன்றுக்கு அப்பத்தான் வந்திருப்பார். இதுவும் ஒரு வகையிலே கடலில் பெய்த மழை தான். எந்த தசையிலும் தனது புத்தியில வந்து யோக பாகங்களை அள்ளி கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்து விட்டால் மீதி உள்ள புத்தி உரம் கெடுத்து விடும். இதையும் மனதில் கொள்ளுங்கள். உதாரணமாக இருக்கிற தசையிலேயே பெரிய தசை சுக்கிர தசை, இருபது வருஷம். அவருடைய சுய புத்தியானது நாற்பது மாதங்கள் நீடி, கிட்டத்தட்ட மூணு வருஷம் நாலு மாதங்கள். சனி இருப்பதோ ரெண்டரை வருஷம்தான் பதினொன்னுல இருப்பார். சனி கும்பத்துக்குள்ள என்ட்ரியானதுலேருந்தே ஒன்றுமே நடக்கலை, எதை எடுத்தாலும் கல்லில் முட்டினது போல இருக்கு சாமின்னா அங்கே ஜாதகத்தை பார்த்தால் சுக்கிர தசை தனது புத்தி அப்பத்தான் ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்ன பின்ன இருக்கு எல்லாம். அவர் தனது புத்தி நடத்துவதோ நாற்பது மாதங்கள், இவர் இருப்பதோ கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள் தான். இப்படியான கட்டங்களில் சில பேருக்கு வந்து வாட்சிக்கணும். கிடைச்சும் கையில் கிடைச்சும் வாயில கிடைக்கலையே அப்படிங்கிற கை கெட்டியது வாய் கெட்டலையேங்கிறது போல போயிடும். ஆனாலும் கூட கிரகங்கள் இந்த பதினொன்றாம் இடத்துல இருந்து செய்ய தவறியதை விடுபட்டதை அடுத்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக செய்வாங்க. அது கிரகங்களுடைய கடமை, அது அவங்களுக்கு உண்டான தர்மங்கள். ஒரு வீட்டில் இருந்து கொண்டு நல்லதை செய்ய முடியாமல் போய்விட்டால் அடுத்த வீட்டுக்கு கெட்டது செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கூட நல்லதை செய்யக்கூடிய கடமைப்பட்டவர்கள் அவர்கள். கிரகங்கள் எப்பொழுதுமே தங்களுடைய கடமையிலிருந்து தவற மாட்டார்கள். இப்படியாக மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்ப வந்திருக்கிற சனி என்ன அப்படின்னு சொன்னா, குரு பார்த்த வக்கிரச்சனி, குரு பார்த்த வரம் தரும் வக்கிரச்சனி. அப்படித்தான் நான் தலைப்பு போடணும். அப்படி போடல, ஷார்ட்டா போடணும். வரம் தரும் வக்கிரச்சனின்னு போட்டேன். குரு பார்த்த அப்படிங்கிறத சேர்த்துக்கணும். இந்த குருவின் பார்வை பெற்றதனாலே இவர் வரம் தரக்கூடியவராக மாறிவிட்டார்.
ஒரு கிரகம் வக்கர நிலை அடைந்து விட்டால் ரொம்ப ஆட்ட சாட்டம் ரொம்ப கூடும், இல்லைன்னா குறைஞ்சிரும். அதாவது தனது இயல்பான நிலையிலிருந்து ஏற்றத்தையோ இறக்கத்தையோ அவங்க ஆட்டம் ஆடுவாங்க. மேசத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே சனி வந்து இருப்பது மிகவும் ராஜயோகம். அதோடு ராகு வந்து சேர்ந்துக்கிட்டார். பதினொன்றாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருந்த போதிலும் ஒரு ஜாதகனுக்கு அது யோகமாகத்தான் இருக்கும். பாதகாதிபதி என்றாலும் கூட பாதகத்தை செய்வதிலும் கூட ஒரு நன்மையைத்தான் செய்வார். அப்படிப்பட்டதுதான் பதினொன்றாம் வீடு என்பது. லாபஸ்தானத்திலே அனைத்து கிரகங்களும் இருக்கலாம். ஒரே ஒரு கிரகம்தான் எதிர்த்து நிற்க முடியும். ராகு கேதுக்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாது. பதினொன்றாம் இடத்துல எட்டு கிரகம் உட்கார்ந்தாலும் ஒரு கிரகம் எழுத்தாப்புல உட்கார்ந்துருப்பார். ராகுவோ கேதுவோ எழுத்தாப்புல. ஆக எட்டு கிரகங்கள் ஒரு கூட்டுக்குள்ளே இருக்க முடியும். அப்படி இருந்தால் அது பெரிய ராஜயோகம்னு பேர். நாட்டையே அரசாளக்கூடிய ஒரு யோக அமைப்பை கொண்டு வரக்கூடியதாக அது அமையும். ஆக இப்பொழுது நமக்கு மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறாரு. இன்னும் விலகவில்லை. அது இன்னும் சில பேர் வந்து ஏழரை சனி தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அல்ல. பதினொன்றாம் இடத்துல தான் இன்னும் சனி இருக்கிறார். நமது வாக்கிய கணித பஞ்சாங்க பிரகாரம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அவர் வக்கரம் அடைகின்றார். இவர் வக்கரம் அடையாமல் இருந்தால் ஒரு ரெண்டு மாசத்துல மீனத்துக்கு போயிடுவார். ஏனென்றால் பூரட்டாதி நான்காம் பாதம் என்பது மீனராசி ஆயிரும், இப்போ சனி பெயர்ச்சி ஆயிரும். அப்படி ஆக விடாமல் சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அவங்க மூவ் ஆகக்கூடாது என்ற அடிப்படை தத்துவத்தின்படி அங்கே பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரித்து அதனை தொடர்ந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று, முப்பத்தொன்று அல்ல ரெண் இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் வக்கரிக்கின்றார். மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் வக்கரிக்கின்றார். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் வக்கர நிறைவு பெற்று அதிசார ஓட்டம் எடுக்கின்றார் நேர்கதியிலே. அடுத்து பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி மூன்று சென்று பூரட்டாதி நான்காம் பாதத்தை தொடும் பொழுது கிட்டத்தட்ட வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி, அதாவது ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் பூரட்டாதி நான்காம் பாதமாகிய மீனராசியிலே பிரவேசிக்கின்றார். இதைத்தான் மீன மகா சனிப்பெயர்ச்சி அப்படின்னு நாம வெளியிடும். அன்றைய தினத்தைத்தான் திருநள்ளாறு ஸ்தலத்திலே சனிப்பெயர்ச்சி விழாவாக, பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள். அனைத்து சனி நவக்கிரக இருக்கக்கூடிய கோயில்கள் அத்தனையிலும் சனிப்பெயர்ச்சி நடைபெறும்.
இது வருகிற ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேதி ஆகும். அது வரையிலும் அவர் கும்பத்தில் தான் இருக்கிறாரு. ஏற்கனவே மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு அடிக்கடி வீடியோவில் சொல்லிக்கிட்டு வாரேன், இவர் பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்றவர் கண்டிப்பாக எந்த வகையிலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்காமல் மீனத்துக்கு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாரேன். இப்பொழுது உங்களுக்கு தனது புத்தே நடந்து கொண்டிருந்த போதிலும் கூட இந்த சனி பகவான் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தையாவது கொடுக்க கடமைப்பட்டவராக விளங்குவார். தனது புத்தி நடந்து கொண்டு இருந்தார். அப்படி இல்லாமல் மற்ற தசையில் நடந்து த தனது புத்தி இல்லாமல் பொதுவாக தசை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ராஜயோகத்தை இவர் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திற்குள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் நிச்சயமாக கொடுப்பார். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே தேடி வரும். உங்களுடைய விழுக்காடு என்ன கணக்கு பண்ணியிருந்தீர்களோ அத்தனை விழுக்காடுகளையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியதையை இந்த வரம் பெற்ற வக்கரம் சனி உங்களுக்கு வரமாக தருவார். இது மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலத்திலே உங்களுடைய காரியங்களை எல்லாம் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு வகையாக இது அமைந்திருக்கின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி வக்கரம் அடைந்திருக்கின்றார். பதினொன்றாம் வீடு என்பது லாப வீடு, முன்னேற்றம், வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வீடும் ஆகும். ரெண்டாம் வீடு மட்டுமல்ல, ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் எப்பயுமே சம்பந்தம் உண்டு. ரெண்டு பேருமே கேந்திர ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய வீடுகள். ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் வீடு தான் இந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் வீடாக வரும். ஆக பதினொன்றாம் வீடு லாபம் வந்தால்தான் ரெண்டாம் வீடு சிறப்படை. ஆக ரெண்டுக்கும் ப பதினொன்றுக்கும் இடைப்பட்ட தூரம் என்பது வந்து ஒரு மூன்று வீடுகள், பன்னிரெண்டு ஜென்மஸ்தானம், ரெண்டாம் வீடு, இவைகள் தான் அந்த வீடுகள். ஆக இந்த பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி காட்டுவீர்கள். உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். எதையும் சாதித்து காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அவைகளை இந்த காலகட்டத்தில் முடித்து ஜெயித்து காட்டுவீர்கள். புஜபல பராக்கிரமம் எந்த அளவுக்கு உங்களுக்கு முடியுமோ அத்தனையும் வீரத்தை காட்டி பிரகாசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகின்றது. ஆக உங்களுடைய நிலைமை உயரும். வரவுகள் பத்தவில்லையே, கடன் நிறைய போய்கொண்டிருக்கிறது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் கடன் முக்கால்வாசி கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வரவுகள் பெருகும், யோகங்கள் பெருகும். இன்னும் சில பேர் சொந்த வீடு கட்டி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதே போல சொந்த கடை ஸ்தாபனங்கள், தொழில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையவிருக்கின்றது.
கௌரவம் உயரும், செல்வம் செல்வாக்கு உயரும், சேமிப்பு உயரும், கடன்களையெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு நிறையவே இருக்கின்றது. ஆக தான் நது தனது நடை உடை பாவனை தோற்றம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து கீர்த்தி பிரதாபங்கள் இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். நீங்கள் தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உழைப்பின் மூலமாக, இதெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, உழைப்பின் மூலமாக உன்னத நிலையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது மிளிரும். உழைப்பு கை கொடுக்கும். மேசராசியிலே பிறந்தவர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். எப்பேற்பட்ட காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய கர்ம வீரர்கள் நீங்கள். ஆகையினாலே இந்த வகையிலே உங்களுடைய உழைப்புக்குரிய மரியாதையும் வரவுகளும் உங்களை தேடி வரும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். மூன்றாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய தைரியத்தை மெச்சி உங்களுக்கு உண்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பத்துக்கள் கிடைக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரன், இளைய சகோதரி இவர்கள் மூலமாக இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகி அவர்கள் மூலமாக தடைபட்டு போயிருந்த சில காரியங்கள் இப்பொழுது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுவிடும். உங்களுடைய பயணம் இனிமையாக விளங்கும், வெற்றிகரமாக விளங்கும். பயணத்தின் மூலமாக சந்தர்ப்பங்கள் கூடி வரும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். அதே போல இளைய கன்னி ஒருத்தி உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகின்றது. அடுத்தபடியாக நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி, தாயாருக்கு அவ்வப்பொழுது மருத்துவ செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். கொஞ்சம் சில சமயங்களில் கவலைக்கிடமாகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து சேரும். ஆனாலும் பயப்பட வேண்டியதில்லை, ஆயுள் கெட்டியாக விளங்கும். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட வகையிலே திடீரென்று மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. அது நல்லதாகவே முடியும். கல்வியில் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே சிறப்பாக விளங்குவீர்கள். அதே போல களவொழுக்கம் என்பது வந்து உங்களுக்கு இளைய கன்னி அப்படின்னு சொன்னேன் மூன்றாம் இடத்தை சொல்லும் பொழுது, இளைய கன்னி ஒருத்தியின் தொடர்பு உங்களுக்கு பலப்படுத்துவதோடு மேற்கொண்டு சில நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று நிதி உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கும். ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியத்திலே இருந்து வந்த வில்லங்கம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அது கிட்டத்தட்ட பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச்சுக்குள்ள அந்த பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த வில்லங்கம் விலகி வெற்றி கிடைக்கும்.
பிள்ளைகளுக்காக செலவுகள் இப்பொழுது கடுமையாக ஏற்படும். சில பேருக்கு திருமண செலவு, சில பேருக்கு கல்வி செலவு, இன்னும் சில பேருக்கு திருமணம் செய்து கொடுத்தும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற காரணத்திற்காக கோவில் குளங்கள், தேவாலய தரிசனங்கள், தீர்த்த யாத்திரைகள், பரிகாரங்கள் இந்த மாதிரியான செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அது வெற்றிகரமாகவே முடியும். மதியூகம் சிறப்பாக செயல்படுவீர்கள். அடுத்தபடியாக உறவினர்கள், உங்களுடைய சம்பந்தப்பட்ட உறவினர்களிடையே கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்தால் அது நல்லது. ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நிறைய பேருக்கு கடன்கள் முற்றிலும் அடைந்துவிடும் அப்படிங்கிற கணக்காகத்தான் இது வருது. ஆனாலும் ஒரு சிலருக்கு தீரா கடன்கள்னு சில பேருக்கு இருக்கும். அந்த வகையில் பாதி கடனையாவது அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வக்கரச்சனி வரம் தந்து சிறப்பிக்க செய்வார். மேலும் புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பதற்கு வருமானங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். நோய் நொடிகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். வழக்கு வம்பு தும்புகள் கட்டுக்குள் இருக்கும். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களை பொறுத்தமட்டில் இளைய கன்னி என்ற கணக்கிலே, அதாவது தாரம் போக இன்னொரு கன்னியின் தொடர்பு, அது இளையவள்னு தான் சொல்லணும். அந்த கன்னியின் தொடர்பு வலுவாக அமைந்திருக்கின்றது. கூடவே ராகுவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே இருட்டு வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மறைமுக வாழ்க்கை, ரகசிய வாழ்க்கை என்பதைத்தான் இருட்டு வாழ்க்கை அப்படின்னு சொல்லணும். பட்சி அந்த மேசராசியில பிறந்தவங்கள்லாம் இந்த இருட்டு வாழ்க்கையை வந்து ஓப்பனாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதாவது ஆமையா வச்சிருக்கையா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதில் வந்து உங்களை போல கெட்டிக்காரத்தனம், தைரியம் யாருக்கும் வராது. எல்லாருமே கொஞ்சம் சங்கோஜப்படுவாங்க, பயப்படுவாங்க. நீங்கள் உங்களை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை, ஆமாம் இருக்கா அவளை நான் தான் வச்சுருக்கேன் அப்படின்றீங்க. அந்த மாதிரி ஒரு துடுக்குத்தன்மை, மிடுக்குத்தன்மை உங்ககிட்ட இருக்கும். அது முதல்ல ஓப்பன் பண்ணி சொல்கிறதுனால பின்னால் விளைவுகள் வந்து எதுவும் சிக்கல் இல்லாமல் போய்விடும். அந்த மாதிரியாக உங்களுடைய அமைப்பு அமைந்திருக்கின்றது. புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். புதிய நண்பர்கள் அப்படிங்கிறதுல boy friends and girl friends ரெண்டுமே அமையும். ஏற்கனவே உள்ள நண்பர்கள் உங்களுக்கு எதையும் எந்த உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கின்றார்கள். சில பேர் வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய நண்பர்களும் உங்களிடம் இருக்கின்றார்கள். ஆகையினாலே பெரும்பாலும் உங்கள் ஜாதி ஜனத்தை விட அந்நிய ஜாதி ஜனத்தில் தான் உங்களுக்கு நிறையா நட்புகள் இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். உங்களுக்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க, அவர்களுக்காக நீங்களும் என்ன வேணாலும் செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு அந்யோன்ய ஒரு உறவு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான தொடர்பு இது வலுவாக இருக்கின்றது. ஆக நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் யோகம் உண்டு என்று சொன்னாலும் கூட மனைவியின் பாக்கியதையை இடத்திலே இன்னொருத்தியை வைப்பது வந்து உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய காரியம். கொஞ்சம் நிதானம் நல்லது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே சொன்னேன், கெட்ட பேரு என்பது வந்து நீங்கள் எதையும் முதல்ல ஓப்பனாக ஏற்றுக்கொண்டு விடுவதனால கெட்ட பேரு தவிர்க்கப்பட்டு விடுகிறது.
மூடி மூடி மறைக்கத்தான் அதுக்கு வந்து வேல்யூ அதிகமாக இருக்கும். எதையும் ஓப்பனாக பேசியாச்சுன்னு சொன்னால் அவ்வளோதாயாட்டு முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இந்த சில இடங்களில் வந்து முரட்டுத்தனம், உங்களுடைய முரட்டுத்தனம் சில இடங்களில் வந்து உங்களுக்கு சாதகமாகவே அமைந்து விடும். போர்க்குணம் கொண்டவர்கள் இல்லையா நீங்கள்? ஆகையினால எதையுமே ஒழிக்காமல் மறைக்காமல் வைத்துக் கொள்வீர்கள். ஆக இந்த இடத்திலே கெட்ட பேர் அவப்பெயர் வந்து களங்கம் தவிர்க்கப்பட்டு விடுகின்றது. ஆயுள் பாவம் கெட்டியாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே அந்த வக்கரச்சனி இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வகை உறவுகளில் வந்து உங்களுக்கு வந்து சில சிநேகிதங்கள் இருக்கின்றது. அந்த சிநேகிதத்தை கவனமாக கையாள்வது நல்லது. சில சிநேகிதம் உங்களுக்கு ஆகாததாக இருக்கின்றது. அதாவது தோப்பனார் வகையில் தான், உறவுகளிலே உள்ள சிநேகிதம். அதில் வந்து கொஞ்சம் மெய்மறந்து விடாமல் கொஞ்சம் கவனமாக இருந்தீர்களேயானால் சில காரியங்கள் வந்து தடையில்லாமல் வெற்றி கொடுக்கும். பாக்கிய நஷ்டம் இல்லாமல் தவிர்க்கப்பட்டு விடும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். என்னை என்னுடைய கணக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறத விட அந்த இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அமோகமாக தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு யோக அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. தொழில் உத்தியோகத்தில் வந்து நீங்கள் கேட்ட இடம் வந்து ரெடியாக இருக்கிறது. நீங்கள் உங்களை இங்கேருந்து ரிலீஃப் பண்ணுறவர் ரிலீஃப் பண்ணவர் தான் விட மாட்டேக்கார். ஏன்னா நீங்கள் வந்து எந்த வேலையை கொடுத்தாலும் நல்லா செய்கிறீங்க, அதனால் விட்டு கொடுக்க மாட்டேக்காங்க. இன்னொரு ஒரு மாதத்துக்கு நான் வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் விடுவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் லேட் ஆகுதே தவிர இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம்னு சொல்லி சொல்லி கடைசியில் கிட்டத்தட்ட ஏப்ரல் வரை கொண்டு போயிடுவாங்க. ஆக ஏப்ரல் தான் நீங்கள் இடமாற்றம் செய்ய உங்களுடைய கேட்ட இடம் வந்து கிடைச்சும் அங்கே போக முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன சம்பள உயர்வு கண் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கேற்ற ஊதியம் உயர்வுகள்லாம் இருக்கும். இதில் உங்களுக்கு வரவு செலவுகள் திருப்தியாகவே இருக்கும். பணிச்சுமை குறையும். என்றாலும் நீங்கள் பணிகளை தலைக்கு மேலே தூக்கி போட்டுக்கிட்டு வேலை செய்யக்கூடிய நபர். அப்படிப்பட்ட நபராக இருக்கின்ற காரணத்தினால்தான் மேலதிகாரி உங்களை விட மாட்டேக்கார். மேலதிகாரி மட்டும் இல்லை, நண்பர்களும் உங்களை விட மாட்டேக்காங்க. அப்படி இருக்குது. நீங்கள் வந்தாச்சுனாலே ஒரு கலகலப்பு தான், கிளுகிழுப்பு தான், அந்த மாதிரி இருக்கிறது. ஆக தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் வந்து கணிசமான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் மேலும் உங்களுக்கு இனிமேல் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இருக்கின்றது. ஆகையினாலே ஏழரை சனி வந்த போதிலும் கூட உங்களுக்கு மிக சூப்பராக தான் இருக்குமே தவிர டவுன் ஆகாது. தொழில் வளம் இனிமேல் முன்னேற்றம் பாதையில் தான் செல்லும். பதினொன்றாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே அந்த சனி இது வக்கரம் ஆகி இருக்கின்ற காரணத்தினாலே பின்னடைவு ஏற்பட்டதெல்லாம் முன்னுக்கு செல்லக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழிலெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய காலகட்டமாக லேசாக தெரியுது. ஆனாலும் கொஞ்சம் இழுத்து பறக்கி வச்சு நடத்தி கொண்டு ஓட்டு போய்க்கிடலாம். கிட்டத்தட்ட ஜனவரி பிறந்துருச்சுன்னு சொன்னால் கூட்டணி வந்து விரியக்கூடிய கட்டம் வருது. அதுக்கு முன்னாலேயே நீங்கள் செட்டில் பண்ணி நல்லபடியாக செட்டில் பண்ணி கொள்வது நல்லது. அந்த மாதிரி இருக்குது. லாபங்களை மட்டும் எந்த அளவிலும் குறையாது, நல்லபடியாக இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியத்திற்கு எந்த பஞ்சமும் இல்லை. மிகச்சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. பொதுவாக எச்சரிக்கையாக, அதாவது முன்னேற்றம் கிடைக்கின்றது. அந்த முன்னேற்றத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. எதையும் யாரையும் முழுமையாக நம்பி செயலில் இறங்க வேண்டாம். உங்களுடைய மனச்சாட்சிப்படி நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.